Friends, this தான் welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே எங்கே நிற்கிறோம்னா குழந்தை இயேசு கோயிலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது பாலாஜி நகருக்கு நேர் ஆப்போசிட்டில் குழந்தை இயேசு கோயில் இருக்குது. இந்த குழந்தை இயேசு கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் வடக்கும் மேற்கும் பார்த்த கார்னர் பிளாட் விலைக்கு வருது. இந்த ஏரியாலாம் நமக்கு பிளாட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த ஏரியாவில் நமக்கு பிளாட் வருது. பக்கத்தில் மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குது, மால், மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ரொம்ப நீட்டான ஏரியா, ஜெனுவனான ஏரியா. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் குழந்தை இயேசு கோயில். இது லேண்ட்மார்க்காக இந்த கோயில் சொல்லலாம். மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இது பக்கத்துலேயே இருக்குது. வடக்கும் மேற்கும் பார்த்த கார்னர் பிளாட் விலைக்கு வருது. அந்த பிளாட்டை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஏரியாவுக்கு பேர் வந்து ஆர்கேபுரம்னு சொல்லுவாங்க. ஆர்கேபுரம் முதல் தெரு. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் இந்த பிளாட் தான். ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கொண்ட பிளாட்டு, வடக்கும் மேற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். கார்னர் பிளாட்டு. நீங்கள் ஒரு பங்களா ஸ்டைலில் வீடு கட்டலாம். எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கும். பக்கத்தில் Montfort school, Antony school, Little Flower school, அப்புறம் மெட்ரோ மால், மருத்துவம் மருத்துவ மார்க்கெட் எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். இந்த ஏரியா வந்து ஒரு விஐபி ஏரியா, ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். பாலாஜி நகருக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கும். இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப குவைட்டாக இருக்கும், ரொம்ப ஜென்யூனாக இருக்கும் ஏரியா. ஒரு சதுரடி ஐயாயிரம் தான் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். கம்மியான பட்ஜெட் தான். இன்னும் நேரில் உட்காந்து பேசினா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.